Kanda Sasti vizha. Surapadman, Tarakasuran, Singamukhan மூவரும் சிவபெருமானை நோக்கி தவமிருந்து தங்களுக்கு பெண் வயிற்றில் பிறக்காத குழந்தையால் தான் அழிவு வேண்டும் என கேட்டு தேவர்களை சிறையில் அடைத்து மனிதர்களை துன்புறுத்தி இந்திரன் சிவபெருமானிடம் தஞ்சமடைய சிவன் தன் நெற்றிக் கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகளை உருவாக்கினார். வாயு பகவான் அந்த ஆறு தீப்பொறிகளையும் சரவண பொய்கையில் சேர்த்தார். அந்த ஆறு தீப்பொறிகளிலிருந்தும் ஆறு குழந்தைகள் உருவாகின. அந்த தேவி ஆறு குழந்தைகளையும் கட்டி அணைக்க கந்தன் உருவாகினார். கந்தன் தாரகாசுரனை வதம் செய்து சிங்கமுகனை வதம் செய்து சூரபத்மனை வதம் செய்ய திருச்செந்தூரில் போய் தங்கினார். அமைச்சர் வீரபாகுவை தூது அனுப்பினார். ஆனால் சூரன் தூதை ஏற்கவில்லை. அதனால் தன் தாயிடம் சென்று சக்தி வேலை வாங்கி சூரனுடன் ஆறு நாட்கள் போரிட்டார். ஆறாவது நாள் கடலுக்கு அருகே மாமரமாக மா மாறினார் சூரன்.
சூரன்.
முருகன் தன் சக்தி வேலால் மாமரத்தை இருகூறாக்கி ஒன்றை மயில் வாகனமாகவும் மற்றொன்றை சேவல் கொடியாகவும் ஆட்கொண்டார். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சி கடவுளும் இல்லை. கலியுக கடவுளான கந்த பெருமானை வணங்குவோம், வளம் பெறுவோம். நன்றி, வாழ்க வளமுடன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ், என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.